சில ஜாதகருக்கு குழந்தை பிறப்பு தடைபடுவது ஏன்?
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஜாதக ரீதியாக வந்து குழந்தை பிறப்பு தடைபடுவது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி முக்கியமானது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த காலத்துங்களில் வந்து கல்யாணம் ஆயிடுது, ஆனால் குழந்தை வந்து அவங்களா ஒன்று தள்ளி போடுறாங்க. அவங்களா தள்ளி போடுறதுக்கும் காரணம் இருக்கும். தசாபுத்தி வந்து உங்களுக்கு குழந்தை பிறப்பதுக்கு பாதகமாக இருந்ததுன்னா அவங்களா தள்ளி போட்டுருவாங்க. கொடுப்பனையாக குழந்தை பிறப்புக்கு பாதகமாக இருந்தால் இவங்க என்ன தான் ட்ரை பண்ணாலும் தாமதமாகும். சரி, வந்து குழந்தை பிறப்பு எப்படி தடைப்படும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் பாவத்துக்கு பாதகமான பாவங்களோட லக்னம் தொடர்பு இருந்து அது ராகு கேது சனியாக இருந்ததுன்னா அவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கொள்ள தகுதியற்றவர்கள் அவர்கள். ஐந்தாம் பாவம் ராகு கேது சனியாக வந்து அது 4 10 தொடர்பு இருந்ததுன்னா லக்னம் நல்லா இருக்குது. இப்போ லக்னம் வந்து 1 3 5 11 இந்த மாதிரி லக்னம் தொடர்பு இருந்து ஐந்தாம் பாவம் மட்டும் தொடர்பு கம்மியாக இருக்குன்னா அவங்க லக்னம் வந்து குழந்தை பெற்றுக்கொள்ள தகுதியானவர்கள் தான். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த கரு முட்டையிலையோ இல்லை கர்ப்பப்பையிலையோ ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறத காட்டுது. அது ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் சரியாயிரும். ஒரு தசாபுத்தி வந்து லக்ன கொடுப்பனைக்கு சாதகமான தசாபுத்தி வந்ததுன்னா அவங்க குழந்தை பெற்றுப்பாங்க. இது ரெண்டாவது கேட்டகரி. இப்போ மூணாவது கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவமும் நல்லாயிருக்கும், லக்னம் கொடுப்பனையும் நல்லாயிருக்கும். ஒரே தசாபுத்தி மட்டும் பிரேக் பண்ணும், அவங்களா தள்ளி போடுவாங்க, இல்லை அந்த நேரங்களில் மட்டும் குழந்தை பிறப்பு தாமதப்படுத்தும். என்னோடய வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். நன்றி, வணக்கம்.